அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு தனது சொந்த நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் அமரக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே எப்படி அமைய போகிறது, ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரப்போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனை ராகு மிக வலுவாக தனது நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய நிழல் கிரகமான ராகு கேது பாம்பு கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. மனித வாழ்வுல சர்ப்பதோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷத்தையும் அதீதமான தீவிரமான திருமண தடை, சுப நிகழ்வுகளில் தடை, அது மட்டுமல்லாது நீண்ட நாள் பட்ட பிரச்சனைகள், உடல் ரீதியான ஆரோக்கிய தொல்லைகள், நீண்ட நாள் பட்ட வியாதி போன்றவற்றை அதிகமாக உருவாக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற கிரகமாக பார்க்கப்படுவது நிழல் கிரகமான ராகு கேது. மற்ற கிரகங்களின் இயக்கத்தையே பாதிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்ற கிரகமாகவும் இருக்கிறது. பல்வேறு வகையான தோஷ பாதிப்புகள், தடை, சிரமம், சிக்கல் போன்ற அனைத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் ராகு அவரது நட்சத்திரமான சதயத்தில் அமர்கிறார். திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் ராகுவின் நட்சத்திரங்களாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்தில் அவர் அமரும்போது அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக ஆட்சி வீடோ உச்ச வீடோ நிழல் கிரகமான ராகு கேதுவிற்கு இல்லை என்பதால் அவரது நட்சத்திரத்தில் அமரும் போது அபரிவிதமான பலன்களையும் ஆட்சி பலம் பெற்றதற்கு இணையான அற்புதமான வாய்ப்புகளையும் உறுதியாகவே அள்ளி கொடுப்பார். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு அது 9ஆம் இடமாக பார்க்கப்படுகிறது. பாகியஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை 3ஆம் இடத்தின் மீது பதிக்கிறார். இங்கு மோட்சக்காரகரான கேது இருக்கிறார். அவர் சப்தம பார்வையை ராகுவின் மீது பதிக்கிறாருங்க. நிழல் கிரகமான ராகு கேது எதிரெதிர் திசையில் வலம் வரக்கூடிய வேளையில் 9 மற்றும் 3ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் நிறைந்த நன்மை உண்டு. ஏனென்றால் அதிகப்படியான மாறுதல்களை அஷ்டமத்தில் நுழைவதற்கு முன் இந்த தருணத்தில் நிழல் கிரகமான ராகு கேது ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குறிப்பாக இந்த தருணத்தில் ராகு மிக வலுவாக புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. உறுதியாகவே இந்த தருணத்தில் சொத்துக்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக கைகூடும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தருணத்தில் பத்திரம், பட்டா, சிட்டா என அனைத்துமே நீங்கள் வாங்கக்கூடிய நபரின் பெயரில் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து, ஏதும் வேறேதும் வில்லங்கம் இருக்கிறதா என்பதை உறுதி செய்து அதற்கு பிறகு அந்த சொத்துக்களை வாங்குங்க. நீங்கள் வாங்கக்கூடிய சொத்தில் பத்திரம் விற்பவரின் பெயரில் இருக்கிறது, ஆனால் பட்டா வேறொருவரின் பெயரில் இருக்கிறது, அதை மாற்றிக்கொள்ள நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள், அதற்காக ஒரு 1 லட்சம் அல்லது 2 லட்சம் குறைத்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அந்த சொத்துக்களை வாங்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் வாங்கும் போதே அந்த சொத்துக்கள் ஆவணங்கள் அனைத்தும் விற்பவரின் பெயரில் இருந்தால் அதை உங்களது பெயருக்கு மாற்றுவது மிகவும் எளிதாக முடிந்துவிடும். ஆனால் வேறொரு பெயரில் இருக்கும் போது அதை மாற்றுவது பல சிக்கல்களை வரலாம். எனவே நிச்சயமாக சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் இருப்பதால் ஆவணங்களை முறையாக சரிபார்த்ததற்கு பிறகு அந்த முயற்சியில் ஈடுபடுங்க. ஏனென்றால் நாம் புதிதாக வாங்கக்கூடிய சொத்துக்களில் எந்தவிதமான வில்லங்கமோ பிரச்சனையோ இல்லாமல் இருந்தால் நிறைந்த நன்மை நிச்சயமாக அடுத்தடுத்த இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் உங்களுக்கு வலுவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ராகு இந்த தருணத்தில் நீண்ட நாள் பட்ட பல வியாதிகள், தொல்லைகள், அடுக்கடுக்காக வந்த மருத்துவ செலவுகள் போன்றவற்றை குறைத்து நல்ல உடல்நல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஜனன கால அடிப்படையில் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் ராகு கேது தோஷம் ஏற்பட்டாலும் சர்ப்ப தோஷம் இருந்தாலும் இந்த தருணத்தில் அவை முற்றிலுமாக கட்டுக்குள் வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. அவை தீவிரமான பல சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் நிச்சயமாக விலகும். நல்ல வரன் கிடைத்தது, ஆனால் அந்த வரனை உறுதி செய்யாமல் தவறவிட்டு விட்டோம் என்று வருத்தப்பட்ட சூழலில் மிதுனராசிக்காரர்களுக்கு அதைவிட சிறப்பான நல்ல வரன் வீடு தேடி வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிரிகள் இந்த தருணத்தில் உங்களுடைய உண்மையான குணத்தை அறிந்து கொள்வதால் உங்களை எதிர்கொள்ள முடியாமல் பல பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகும். எனவே எதிரிகளின் பலம் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. அதேபோன்று இந்த தருணத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்று முயற்சி செய்யும் மிதுனராசிக்காரர்களுக்கு எளிதில் அந்த வெற்றி வாய்ப்பு உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் வெளிநாடு சென்று வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு வெற்றிகரமாக அமைந்தாலும் அதில் இருக்கக்கூடிய விசா டூரிஸ்ட் விசாவா அல்லது சம்பந்தப்பட்ட கம்பெனியில் வழங்கப்பட்ட ஒர்க் பர்மிட்டா என்பதை உறுதி செய்து செல்லுங்கள். ஏனென்றால் பணத்தை செலவு செய்தும் அங்கு சென்று சிக்கலை சந்திக்காமல் இருக்க வேண்டும் என்றால் அனைத்தையும் சரியாக செய்தால்தான் நல்ல பலன் கிடைக்கும். அந்த வகையில் இந்த தருணத்தில் நல்ல மாறுதல் நிச்சயமாக உங்களுடைய வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் அமைய போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் தன்னம்பிக்கை அதிகரிப்பதோடு தைரியமும் துணிச்சலும் அதிகரிப்பதால் உபரி வருமானம் அதிகரிக்கும். கூடுதலாக இந்த தருணத்தில் தொழில் வியாபார ரீதியான பணிகளில் நல்ல லாபம் கிடைக்கும். தனித்து செயல்படலாமா அல்லது கூட்டு தொழிலாக மேற்கொள்ளலாமா என்றால் இந்த தருணத்தில் தனித்து செயல்படுவதை காட்டிலும் கூட்டு தொழிலாக மேற்கொள்கிறவர்களுக்கு சற்று கூடுதல் லாபம் நிறைவாக கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மனதில் இருக்கக்கூடிய பயம் நீங்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக உங்களை தேடி வரும் தருணமாக இந்த தருணம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லம் தேடி லாபத்தை உயர்த்தக்கூடிய வகையிலும் வருவாயை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் நல்ல வாய்ப்புகள் உண்டு. உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகும். அரசாங்க வேலையில் எளிதில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும். சிறு முயற்சி கூட பல நல்ல முன்னேற்ற வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அபரிவிதமான வளர்ச்சி உங்களை தேடி வரும் தருணமாக அமையும். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு ராசியின் அதிபதியான புதனுக்கு சகாயமானவராக இருப்பவர்தான் ராகு கேது. எனவே இந்த தருணத்தில் அதே போன்று குருவிற்கும் சமகிரகமாக இருப்பவர்தான் ராகு கேது. எனவே ராகுவின் அமைப்பு மிக வலுவாக இருப்பதால் பெண்மணிகள் நினைப்பதை காட்டிலும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் பல பணிகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ள முடியும். ஏனென்றால் ராகு 9இல் இருப்பதை காட்டிலும் கேது 3இல் இருப்பது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கும். எனவேதான் உறுதியாகவே 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மை ஏற்படுத்துவதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு நினைத்தது நினைத்தவாறு கைகூடும். மிதுன ராசிக்கார பெண்மணிகளுக்கு குடும்பத்தில் குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்பு கிடைப்பதோடு மட்டுமல்லாது தந்தை அல்லது கணவரின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் அமைவதால் மிக அசாதாரண காரியங்களை கூட சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது தைரியமும் துணிச்சலும் அதிகரிப்பதால் தன்னம்பிக்கையுடன் பல காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. அதிலும் குறிப்பாக விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கலாம். வெளியூர் தொழில் துவங்கும் நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உண்டு. கார்ப்பரேட் துறையில் கால் பதிக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. கார்ப்பரேட் துறையில் நல்ல வேலை அல்லது கார்ப்பரேட் நிறுவனத்தை நிர்வகிக்கக்கூடிய உயர் பொறுப்பு போன்ற அனைத்தும் உங்களை தேடி வருகிறது. அதே போன்று ஊடகத்துறையில் அபரிவிதமான மாற்றத்தை இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். சண்டை சச்சரவு, வாக்குவாதம் என எதுவாக இருந்தாலும் மிதுன ராசிக்காரர்களை வெற்றி பெற முடியாத அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகளும் வாக்கு வலிமையும் அதிகரிக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. பல மடங்கு லாபம் கிடைப்பதோடு பல்வேறு வகையான தோஷங்களை இந்த தருணத்தில் நிவர்த்தி செய்கிறார். சர்பதோஷம் அதிதீவிரமாக இருப்பதால் ஏற்படக்கூடிய மனச்சோர்வு, நாள்பட்ட வியாதி, திருமண தடை, சுப நிகழ்வுக்கு தடை போன்ற அனைத்தும் இந்த தருணத்தில் விலகுவதால் பரிபூரணமாக உடல்நல ஆரோக்கியம் பெறுவதோடு மட்டுமல்லாது பல பணிகளை விரைவாக செய்து முடிக்க முடியும். உலகளாவிய ஆசைகள் அனைத்தும் இந்த தருணத்தில் வெற்றிகரமாக அமையும். மாயைகளை நன்கு உணர்ந்து செயல்படுவதோடு திடீர் மாற்றம் ஏற்படும். கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். உறுதியாகவே அறிவாற்றல் அதிகரிப்பதோடு ஆன்மீக சிந்தனையும் இந்த தருணத்தில் அதிகரிப்பதால் பற்றற்ற தன்மையில் நல்ல ஒரு மாறுதல் கிடைப்பதோடு கற்பனையான பயம் நீங்கி சிறப்பாகவும் செம்மையாகவும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் நிச்சயமாக ராகு சதய நட்சத்திரத்தில் அமர்ந்ததற்கு பிறகு அருகாமையில் உள்ள ராகு கேது சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாறுதல் உறுதியாகவே மிதுன ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்வில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் அற்புதமாக கைகூடும்.